16 வயது சிறுமியை கடத்தி 2 மில்லியன் பிணை பணம் கேட்ட ஐந்து பேர் அடங்கிய இந்திய குடும்பம் மீது குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது. இந்த மாத தொடக்கத்தில் 16 வயது சிறுமியை கடத்தி 2 மில்லியன் வெள்ளி கேட்டதாக ஐந்து பேர் கொண்ட ஒரு குடும்பம் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இன்று காலை 9 மணி அளவில் சிரம்பான் 2 செஷன்ஸ் நீதிமன்றத்தில் டத்தின் சுரிதா புடின் முன்னிலையில் டி சஷ்வீனா 31 வயது மற்றும் அவரது கணவர் டி பொஹாராஜ் 32 வயது, ஃபர்வின் முகமது அரிஃபின் 23 வயது, ஒன்றுவிட்ட சகோதரர்கள் PK Koshan Kumar 21 வயது, தங்கை PK சுவிஷினா ஆகியோர் மீது குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்டது. குற்றச்சாட்டின்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐந்து பேரும் 16 வயது சிறுமியை கடத்திச் சென்று 2 மில்லியன் பிணை பணம் மீட்கும் நோக்கத்திற்காக பாதிக்கப்பட்ட பெண்ணை கடத்திச் சென்றதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் 10ஆம் தேதி Seremban 2 Uptown Avenue Jalan S2B 10இல் உள்ள முடித்திருத்தும் கடை முன் இந்த கடத்தல் குற்றம் செய்ததாக நீதிமன்றத்தில் கூறப்பட்டது. ஆட்கடத்தல் சட்டம் 1961இன் பிரிவு 3(1இன் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அனைவருக்கும் 30 ஆண்டுகளுக்கு குறையாது 40 ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை தண்டனை மற்றும் பிரம்படி விதிக்கப்படலாம். கிரிமினல் குற்றம் கடுமையானது மற்றும் பாதிக்கப்பட்டவரின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது என்பதால் துணை அரசு வழக்கறிஞர் நொராசிஹா அஸ்முனி ஜாமீன் வழங்கப்பட்டால் குற்றம் சாட்டப்பட்டவர் தப்பியோடுவதுடன் பாதிக்கப்பட்டவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மற்றும் பிற அரசு தரப்பு சாட்சிகளை துன்புறுத்தும் அபாயம் உள்ளது என்று கூறினார். குற்றத்தை மறுத்த விசாரணை கோரிய ஐந்து பேர் சார்பாக வழக்கறிஞர் டி ஹர்பால் சிங் ஜாமீன் மேல்முறையீடு தொடர்பாக எழுத்துப்பூர்வ சமர்ப்பிகளை தாக்கல் செய்ய 2 வாரங்கள் குறுகிய கால அவகாசம் நீதிமன்றத்தில் கோரினார். தற்காப்பு மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மே 14ஆம் தேதியில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கில் தொடர்புடையதாக நம்பப்படும் சந்தேக நபர்களில் ஒருவர் சிலாங்கூர் கிள்ளான் பண்டார் புக்கிட் டிங்கியில் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் இதற்கு முன் மூன்று ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள் அடங்கிய ஆறு சந்தேக நபர்கள் ஏப்ரல் 14ஆம் தேதியில் சிரம்பானில் கைது செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.